அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது தாராளமாக எல்லோரும் டெய்லியும் குடிக்கலாம். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக தரும். பார்க்கும்போதே குடிக்கணும்னு ஆசையாக இருக்கிற இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை பூசணிக்காய் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா, பிஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். பொடுசாக கட் பண்ண இஞ்சி, 10-12 புதினா இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அரை கப் தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்காமல் இந்த மாதிரி மோர்லாம் குடித்தோன்னா அதுக்கப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் பக்கமே போக மாட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு கொடுத்தோன்னா குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி குடிப்பாங்க. இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா வடிகட்டாமல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதை திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்குறோம். நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துருக்குறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பொருட்களும் சேர்த்து அடித்து குடிக்கிறப்ப டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்கும். இதை இப்போ நம்ம நல்லா அடித்தாச்சு. இது கூட நல்லா நல்லா ஜில்லுன்னு குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 4-5 ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மோரை இதில் சேர்த்து குடிக்கலாம். வெயிலுக்கு இதமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குடிச்சிட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.